தமிழ் பெண் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று பிரதோஷம். திருவண்ணாமலை பெரிய நந்தியிலிருந்து தமிழ் பெண் டிவிக்காக ஜோதீஸ்வரன்.
ब्रह्ममुरारिसुरार्चितलिङ्गं निर्मलभाषितशोभितलिङ्गम् जन्मजदुःखविनाशकलिङ्गं तत्प्रणमामि सदा शिवलिङ्गम्। देवमुनिप्रवरार्चितलिङ्गं कामदहनकरुणाकरलिङ्गम् रावणदर्पविनाशनलिङ्गं तत्प्रणमामि सदा शिवलिङ्गम्। सर्वसुगन्धसुलेपितलिङ्गं बुद्धिविवर्धनकारणलिङ्गम् सिद्धसुरासुरवन्दितलिङ्गं तत्प्रणमामि सदा शिवलिङ्गम्। कनकमहामणिभूषितलिङ्गं फणिपतिवेष्टितशोभितलिङ्गम् दक्षसुयज्ञविनाशनलिङ्गं तत्प्रणमामि सदा शिवलिङ्गम्। कुङ्कुमसन्तनश्लेपितलिङ्गं पङ्कजहारसुशोभितलिङ्गम् सञ्जितपापविनाशनलिङ्गं तत्प्रणमामि सदा शिवलिङ्गम्। देवगणार्चितसेवितलिङ्गं पावयद्भक्तिप्रवेचितलिङ्गम् दिनकरकोटिप्रभाकरलिङ्गं तत्प्रणमामि सदा शिवलिङ्गम्। अष्टदलोपरिवेष्टितलिङ्गं सर्वसमुद्भवकारणलिङ्गम् अष्टदरिद्र्यविनाशनलिङ्गं तत्प्रणमामि सदा शिवलिङ्गम्। सुरगुरुसुरवरपूजितलिङ्गं सुरवनपुष्पसदाशिवलिङ्गम् परमपदं परमात्मकलिङ्गं तत्प्रणमामि सदा शिवलिङ्गम्। लिङ्गाष्टकमिदं पुण्यं य पठे सन्निधौ शिवलोकमवाप्नोति शिवेन सगमोदते।
Om namah shivaya, Namah Shivaya, Namah Shivaya, Namah Shivaya. Om Namah Shivaya, Namah Shivaya, Namah Shivaya, Namah Shivaya. தேவர்கள் அனைவரும் நித்தம் வணங்கும் சிவபரம்பொருளே போற்றி. சிவா ஓம் நம சிவாய. அம்பிகை உமையுடன் சிவமாய் அமர்ந்த அண்ணாமலையே போற்றி. ஹரா ஓம் நம சிவாய. ஒளியே நம சிவாய, அலையே நம சிவாய, ஒளியே நம சிவாய, நாதம் நம சிவாய. ஓங்காரத்தின் பொருளாய் தோன்றும் ஆதிலிங்கமே போற்றி. சிவா ஓம் நம சிவாய. தியானம் செய்யும் யோகிகள் தானும் ஆனந்த ஒளியே போற்றி. ஹரா ஓம் நம சிவாய. கருணை நம சிவாய, சிவமே நம சிவாய, இன்றும் நம சிவாய, என்றும் நம சிவாய. சிவலிங்க உருவில் நித்தம் ஜொலிக்கும் சந்திரஹரனே போற்றி. சிவா ஓம் நம சிவாய. உலகின் துன்பம் யாவும் போக்கும் ஞான கடலே போற்றி. ஹரா ஓம் நம சிவாய. ஞானம் நம சிவாய, நிலையே நம சிவாய, தவமே நம சிவாய, அமுதம் நம சிவாய. ஓம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய. ஓம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய. பிரணவ ஓங்கார மந்திரம் எழுப்பும் சத்குரு தேவா போற்றி. சிவா ஓம் நம சிவாய. சிவராத்திரி விளக்கில் அருளை பொழியும் சத்திய உருவே போற்றி. ஹரா ஓம் நம சிவாய. காசி கைலாசமே திருவருணனே திருவண்ணாமலையே போற்றி. சிவா ஓம் நம சிவாய. ஹர ஹர சங்கர திருவுருவடிவே திருவண்ணாமலையே போற்றி. ஹரா ஓம் நம சிவாய. சக்தி நம சிவாய, சாந்தம் நம சிவாய, முக்தி நம சிவாய, முழுமை நம சிவாய. பிரம்ம சக்தியாய் காட்சி தந்திடும் அருணாச்சலனே போற்றி. சிவா ஓம் நம சிவாய. அம்பிகை உமையுடன் தியானத்தில் அமர்ந்திடும் அண்ணாமலையே போற்றி. ஹரா ஓம் நம சிவாய. ஆற்றல் நம சிவாய, அறிவே நம சிவாய, வாழ்வே நம சிவாய, வரமே நம சிவாய. ஓம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய. ஓம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய. பார்வதி சிவனே அருணே வடிவே அருளும் தந்தையே போற்றி.
ஓடி போகும் உள்ள வினைகளை ஆதிமலை மாறுமலை அன்பிருவ தேடும் மலை ஏழுமலை ஆடவனம் சூடும் மலை நீடி தழைக்கும் மலை ஞான தபோதனரை வாவாவென்றழைக்கும் மலை அண்ணாமலை.
சிவா ஓம் நம சிவாய. தொண்டர்கள் உள்ளத்தில் முழுதாய் நிறைந்திடும் நித்திய பாதம் போற்றி. நம சிவாய.
உற்றாரையும் யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரையும் யான் வேண்டேன், கற்பனையினை குற்றாலத்தில் ஒளி குற்றாலம் பெருமளுக்கு கற்றாவின் மனம் போல் கசிந்தோத வேண்டுவன்.
அழகே நம சிவாய, அமுதே நம சிவாய, முதலே நம சிவாய, முடிவே நம சிவாய. ஓம் ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவா ஓம் நம சிவாய. நெற்றி கண்ணுல மூவுலகருளும் அண்ணாமலையே போற்றி. ஹரா ஓம் நம சிவாய. புத்தி நம சிவாய, சக்தி நம சிவாய, சித்தி நம சிவாய, பக்தி நம சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய, சிவாய சிவாய சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய, சிவாய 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 நமோ.
தேடுமலை ஜோதிமணி ஆடரணம் சூடும் மலை, நீதி தவைக்கும் மலை, ஞான தபோதனரை வா வா வென்றழைக்கும் மலை அண்ணாமலை. முற்றாரையும் யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரையும் யான் வேண்டேன், கற்பனையினை அமையும் குற்றாலத்து உரையும் கூத்தாலும் குறைவதற்கு கற்றாவின் மனம் போல் கசிந்துருவதே வேண்டுதனே. அண்ணாமலை
அழுதாதரைக்களம் அண்ணாமலை,
அடியார்க்கு அடியாராம் அண்ணாமலை,
அடியார்க்கு அடியார அண்ணாமலை,
எளியோர்க்கு எளியோராம் அண்ணாமலை,
எளியோர்க்கு எளியோர அண்ணாமலை,
ஏழை பங்காளன் அண்ணாமலை,
ஏழை பங்காளன் அண்ணாமலை,
ஆதிசேஷனும் வாழுமலை,
ஆதிசேஷன்
ரம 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 ருகவாசா,
ரம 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 ரகவாசா,
அடிமுடி காணா அண்ணாமலை,
அடிமுடி காண அண்ணாமலை,
அருட்பெரும் ஜோதி அண்ணாமலை,
அருட்பெரும் ஜோதி அண்ணாமலை,
மாலயம் தானா அண்ணாமலை,
மாலயம் காண அண்ணாமலை,
தேவர்க்கும் எட்டாத ஞானமலை,
தேவர்க்கும் எட்டாத ஞானமலை,
தேவாதி தேவன் அண்ணாமலை,
தேவாதி தேவன் அண்ணாமலை,
ஞானிகள் யோகிகள் வாழும் மலை,
ஞானிகள் யோகிகள் வாழும் மலை,
சித்தர்கள் முனிவர்கள் போற்றும் மலை,
சித்தர்கள் முனிவர்கள்.
அண்ணாமலை அண்ணாமலை பிரதோஷம் நம்பி அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு பேரன்பும் பெரும் கருணைக்கும் உரிய அடியார் பெருமக்களின் பொன்னார் திருவடியை வணங்கி இறைவனுடைய பெரும் கருணையினால் கிடைத்த கருதி இந்த அற்புதமான இந்த அபிஷேக ஆராதனை காட்சி வாழ்க்கை நமக்கு இறைவன் கொடுத்த வரமாகும். இந்த அற்புத காட்சி பெற்ற அடியார் பெருமக்கள் அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை அம்மனுக்கு, வெற்றி வேல்முருகனுக்கு, அருணாச்சல திருவடிகள் அருணாச்சல திருவடிகள் சரணம் பார்வதி ஹரஹர மகாதேவ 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 சிவா.
ஓம் பவாய தேவாய நமः. ஓம் சர்வாய தேவாய நமः. ஓம் தேவாய தேவாய நமः. ஓம் தேவாய நமः. மகாதேவாய நமः. சாமவேதமாலாய அதர்வவேதானி சமர்ப்பயாமி. வஜ்ரேண புண்ணியம் சுகதம் பாபநாசனம் மகாபாதகதோஷம் சர்வயஜ்ஞபலப்பிரதம் ஆதிசைவஸ்ய பூஜா ச அனர்த்தமணிபூஷணம் அதிரோகரக்ஷாகராம் பரார்ணசசிசேகராம் அதிககுண்டலாகிதாம் அசேஷவனகாகினீம் அர்ணசீயமூலாலயாம் அக்கீகப்ஜனாயிகா மஹரஹர வஸ்துர்மஹே. திராவிய ஸ்தோத்திரப்பிய திராவிய ஸ்தோத்திரம்
திருச்சிற்றம்பலம். உண்ணாமுலை உமையாளரே அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை அம்மனுக்கு, வெற்றி வேல்முருகனுக்கு, அருணாச்சல திருவடிகள் அருணாச்சல
ஓம் பவாய தேவாய நமः. ஓம் சர்வாய தேவாய நமः. ஓம் பீமாய தேவாய நமः. ஓம் தேவாய நமः. மகாதேவாய நமः.
ஆமாம், அவரை அவரை அப்படியே பிடிச்சு பிடிச்சு எடுக்க முடியாது. காட்டுங்க. அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலையார் கரோகரா, அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலையார் கரோகரா. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஆறிரு நடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வேட்கை குடிசை தனிவேல் வாழ்க, குங்குரம் வாழ்க, செவ்வேல் ஏந்திய மங்கை வாழ்க, ஆனைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார்க்கெல்லாம் பெருமையுடன் நின் திரு மலரடி நினைக்கின்ற உத்தமுதம் உறவு வேண்டும் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவோர் உறவு கலவாமை வேண்டும், பெருமை தரும் நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும், பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மதமான கோயில் பிடியாதிருக்க வேண்டும், மறுபேன் ஆசை மறக்கவே வேண்டும், முருகா உன்னை நான் மறவாதிருக்க வேண்டும், மதி வேண்டும் மின்கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வு நாங்கள் வாழ வேண்டும்.
சொல்லுங்க, அவங்க சொல்ற சொல்லுங்க.
கந்தக்கோட்டை அண்ணாமலையார் கரோகரா, அண்ணாமலையார் கரோகரா, அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு.
அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலை.
Just చూసి వచ్చేద్దాం.
om namah shivaya, om namah shivaya.
Side please. Side please.
வாங்கக்கூடிய பொருட்களை உங்களுடைய கம்பெனி மூலமாக அது மட்டும் இல்லாம நீங்க ஷாப்பிங் முடிஞ்சு வெளியில போகும்போது உங்களுடைய கையில் சோதனை செய்யப்படும் அப்படிங்கிறத நாங்க தெரிவிச்சுக்கிறோம். வாங்க சார், வாங்க. அற்புதமான
அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா.
மலைக்கு வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கோம். இது இந்த திருவண்ணாமலை சாமி தரிசனம் பண்ணிட்டு மறுநாள் வந்து பருவமலைக்கு வந்து செல்வோம். வருஷம் வருஷம் வர எங்களுக்கு வந்து நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கு. எங்க வியாபாரமும் சரி, மற்ற விஷயங்களும் சரி, நல்லபடியாக நடந்துட்டு இருக்கு. இது எல்லாமே திருவண்ணாமலை அண்ணாமலையோட கிருபையினால திருவண்ணாமலை அண்ணாமலைக்கு வந்து அரோகரம், அரோகரம், அரோகரம்.
இருங்க இருங்க, சுற்றி வரட்டும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. சுற்றி வாங்க. இது பார்த்துருங்க, ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயரா நாகம்மா? நாகதேவதை.
நாகதேவதை. முன்னாடி கனவு தும்பிக்கை. வில்வ மரம் அரச மரம் ஒன்னா இருக்கும். வில்வ மரம் பூமியில வரும்.
அங்கே போயிட்டீங்கன்னா அந்த ஒன்பது கோபுரமும் தெரியும். நீங்கள் கொடிமரத்தண்டை போய் கும்பிடுங்க.
மரம் என்ன கலரோ அதே சேம் கலர் சித்தருங்க. கண்ணு கண்ணு வந்து வெள்ளையா தெரியுது பாருங்க.
Thank you.